வாசு ப்ரோ என்ன ப்ரோ?
நடக்கிற மாதிரி.
வாசு ப்ரோ அவரோட டீமோட ஒரு பயங்கரமான 3 பேர் இறந்து போன ஒரு ஹாஸ்பிட்டலை தான் பார்க்க போறாரு. ஆனால் அங்கே நடக்க இருக்க சம்பவங்கள் மோசமாக இருக்க போது அங்கே ஆரம்பத்திலேயே அந்த இடத்த பார்க்குறாங்க.
பாருங்க, லேப்.
வைரஸ் கீரஸ் அட்டாக் ஆயிருமான்றது எனக்கு ஒரு மாதிரி மனசுக்குள்ள திக்கு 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 திக்குன்ட்டு.
கொஞ்ச நேரம் அந்த இடத்த பார்த்ததுக்கப்புறம் அங்கே நடந்த சம்பவங்களை சொல்றாரு. அப்போதான் அங்கே வினோதமான சத்தங்கள்லாம் கேட்க ஆரம்பிக்க ஓரளவுக்கு பயத்தை கொடுக்குது.
இதில் இறந்து போனது 3 பேர். இந்த ஹாஸ்பிட்டலில் தவறான இன்ஜெக்ஷன் போட்டனால ஒரு 3 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்கின் டிசீஸ் மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதா சொல்கிறாங்க.
அந்த கரெக்டாக மற்ற இடத்துல ஆக்டிவிட்டி நடக்கும்ல, அந்த அளவுக்கு ஹெவியாக ஆகாமல் மைல்டாக அந்த கீற மாதிரியான சவுண்ட் ரொம்ப நேரமாக
ஆமாம், இப்போ நான் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருந்தேன். அப்போது அந்த இடத்துல டிங் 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 டிங்னு ஒரு சவுண்டு தெளிவாகவே கேட்டுச்சு.
நல்லா கேட்குது. அந்த நெகத்தை பிடிச்சி கீற மாதிரி தான் சவுண்ட் வந்துட்டே இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த நோக்கி போறாரு. அப்ப எதிர்பார்க்காத நேரத்துல வினோதமான சத்தங்கள்லாம் அகைன் கேட்க ஆரம்பிக்குது.
இது வந்து மெடிக்கல், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹாஸ்பிட்டல்லாம் போகிறப்ப மெடிக்கல். யார் அழுதா? சைலண்டாக போங்க.
அகைன் அந்த சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்க இதுக்கப்புறம் அங்க நடக்க இருக்க ஆக்டிவிட்டி ஆபத்தா இருக்க போகுது.
எந்த சாரு?
நிறைய படத்தில் இதை பார்த்து பார்த்து அந்த பயத்தோட ஃபீல் இருக்கு பாருங்க.
ஆமாம். ஓ, அந்த ஸ்ட்ரக்சர் தள்ளிட்டு போகிற இடமா? படிக்கட்டு எங்கிட்டு இருக்கு? சேரா?
அவங்க போக போக அந்த வீல் சேருக்கு பக்கத்திலேயே கம்யூனிகேட் பண்றாங்க. ஆனா அங்க தொடர்ந்து கேட்கிற சத்தங்கள் ஓரளவுக்கு பதற வைக்குது.
Okay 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 guys, இப்போ நாங்கள் இந்த நைட் விஷன் கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம், சிசிடிவி. ஏன்னா இந்த சேர்ல ஆக்டிவிட்டி நடந்தனால எதுவும் கேப்சர் ஆகுதான்னு பார்க்கலான்ட்டு அதை இடித்து தள்ளிட்டாங்க. இன்னும் சின்ன மார்ச்சரி உள்ளே இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. அது எதுலாம் எங்களுக்கு தெரில. இதுக்கப்புறம் தான் போய் தேடி பார்க்கணும். யாரோ வாமிட் எடுத்த மாதிரி இருந்துச்சு அந்த கேட்டுக்கு பின்பக்கம். அந்த கேட்டை காமி.
இப்போ மூச்சு ப்ரோ, மூச்சு ப்ரோ. சேர் இப்போ என்னங்க உங்க கண்ணுக்கு மட்டும் தெரியுது? சேர் மூச்சு ப்ரோ.
ஓகே, யாராச்சும் இந்த சேரில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா இந்த சேரை கொஞ்சம் நகர்த்தி காட்ட முடியுமா எங்களுக்காக?
சவுண்ட் நல்லா கேட்குது.
நடந்துக்கிட்டே இருக்கு, அந்த சத்தம் மட்டும் கேட்குது.
இந்த ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நாள் தங்கியிருப்பீங்க. யாருக்குமே ஹாஸ்பிட்டல்ன்ற விஷயம் பிடிக்காத ஒரு விஷயம். அந்த நாட்களில் இந்த சேர் மூலியமாக உங்களுக்கு நிறையா உதவி கிடச்சிருக்கலாம். இந்த சேர் உங்களுக்கானதாக கூட இருக்கலாம். மேபி உங்களுக்கு கால் வேலை செய்யாமல் இந்த சேரே உங்களோட காலாக இருந்திருக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இந்த சேர் இருந்திருக்கலாம்.
அவங்க கம்யூனிகேட் பண்ணிட்டே இருக்கும்போது எதிர்பார்க்காத நேரத்துல இந்த விஷயம் நடக்க எல்லாருமே மிரண்டுடுறாங்க.
கேமரா இல்லை.
ஃப்ளக்சுவேட் ஆச்சு ப்ரோ.
ஆ, oh my God,
response இருக்கு.
இப்போ இவ்வளோ பவராக இருக்குது.
yeah, light off பண்ணிட்டேன். ஓ my God,
லைட்டை போடுறான் வாசு.
ப்ரோ லைட்டை போடுங்க ப்ரோ, பக்கத்தில் எங்கன்னா இருக்கலாம் ப்ரோ.
இந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியில் போயிட்டீங்களா? ஹலோ,
யாரும் இல்லைடா வாசு.
ப்ரோ இப்போ எதுவுமே சிக்னலே வரல ப்ரோ. K2 மீட்டர்லேருந்து.
ஆ வெயிட்டாகவும் இல்லையே, எங்க பாரு.
லைட் ஆஃப் பண்ணுங்க பார்க்கலாம். இல்லை, லைட் ஆஃப் பண்ணி பார்க்கலாம்.
ஆ
மறுபடியும் என்ன?
ஓகே,
ஓகே.
நாங்கள் எதாவது கேமரா
உங்களுக்கு கேமராலாம் வேணாம், எங்களுக்கு தேவைப்படும். அங்கிட்டு ஏதாவது பேரநார்மல் ஆக்டிவிட்டி நடந்தால் மட்டும் இந்த கேமரா ஆன் பண்ணி எடுங்க, கோப்ரோவில் எடுங்க.
நாங்கள் இதுலையா?
ப்ரோ அமைதியாக இருங்க ப்ரோ.
ஓகே, நாங்கள் உள்ளே போகிறோம்.
K2 metre நாங்கள் இங்கே வச்சுட்டு போகிறோம். சப்போஸ் யார்
அதை நம்ப முடியாதுங்க, பாதி ரெக்கார்ட் ஆகாது. எங்களுக்கு எதனா ஆனால் கூட உங்களுக்கு தெரியாது. அப்புறம்
ப்ரோ வேறு வேறு எப்படி அது
சவுண்டு கூட வந்துடுறோம்.
இங்கே பாரு, எதனா பேரநார்மல் ஆக்டிவிட்டி நடந்தால் மட்டும் கோப்ரோ ஆன் பண்ணி வீடியோ எடுங்க. நாங்கள் போகிறோம், சரியா? வாங்க, ஃபோன் கையில் வச்சுக்கோ.
இவங்க 3 பேரும் தனியா பார்க்க போறேன்னு சொன்னதும் அங்க கேட்குற சத்தங்கள் ஆபத்தா இருக்க இவங்க 2 பேர்த்துக்கும் பயத்தை உருவாக்குது.
நாங்கள் மூணு பேரும் வேறு சைடு போகிறோம். உள்ளே நிறைய இடம் இருக்குது. இங்கேயே நின்றுட்டு இருந்தோம்னா நமக்கு டைம் பத்தாது அப்படின்ற காரணத்துக்காக. நீ ஏன்டா கத்துற?
எப்போ எங்களை தனியாக விட்டு போற?
எனக்கு போயிடுச்சு ப்ரோ.
சரி, சேஃபாக இருங்க, நாங்கள் வந்துடுறோம். கேமரா மறக்காம உட்காருங்க.
அது இப்போ வெளியே வந்துருச்சா?
ப்ரோ K2 metre fluctuate ஆகுது.
உங்க ஃபோன் வேறு அங்கே இருக்கு.
இங்கே அப்புறம் நாங்கள் இருக்கிறது
ப்ரோ நைட் விஷன் எதுனா ரெக்கார்ட் ஆயிருக்குமா?
ஸ்டாப் ஆகிடுச்சு. இல்லை எரியுது, அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்கே நடக்கிற ஆக்டிவிட்டியை பார்த்துட்டு இவங்க 3 பேர் அந்த பக்கம் போக அங்கே கேட்குற சத்தங்களும் ஆபத்தாக இருக்க, அதே நேரத்தில் இவங்க 2 பேர்த்துக்கு நடக்கிற விஷயங்களும் ஆபத்தாக தான் இருக்கு.
இங்கே யாராவது இருந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க, சேருக்கிட்ட அழுகிற சவுண்ட் கேட்குது.
இங்கே தான் இருக்கு சார்.
ஓகே, ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த சேர்கிட்ட இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். எங்களுக்காக அந்த சேரை ஒரு தடவை மூவ் பண்ணி காட்ட முடியுமா? அந்த சேரை மூவ் பண்ணி காட்ட முடியுமா ப்ளீஸ்? ஹலோ. ஹாஸ்பிட்டல் பாத்ரூம்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏசி இதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் கண்ணாடி ரூம், அந்த ஐசியூன்னு எழுதியிருக்கிற இடம் வந்து உடஞ்சிருக்கு.
உடஞ்சிருக்கு. கேட்குது சேர் கடை கேட்குது ப்ரோ. திருப்பியும் அவங்க வேற அங்கே இருக்காங்க.
இங்கே இறந்தவங்களோட கதை இன்னும் சொல்லலாமே. அதில் உங்களுக்கு ஒன்று திரும்ப நடந்தது ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ம்,
அதான் எனக்கு பயமாக இருக்குது.
உண்மையாக அந்தளவுக்கு ஆக்டிவிட்டீஸ் ஆச்சு.
அதான் உங்கள் பையன் இருக்கார்ல, அவர் கண்ணுக்கு மட்டும் அசைகிற மாதிரி தெரிஞ்சிருக்கு.
ஆமாம். ம், நீங்கள் இங்கே இருக்கிறதுனா எதனா கொஞ்சம் அறிகுறி காமிங்க. நவுந்து வாங்க பார்க்கலாம். சேரை தள்ளி காமிங்க.
சும்மா இருங்க, நான் வந்துட போகுது.
நானே பயந்து போய் தான் இருக்கேன். நீங்கள் நான் இருக்கிற தைரியத்தில் இருக்குன்றீங்க.
பயந்துட்டு இருக்கேன்னு சிரிக்கிறீங்க. பார்த்தீங்களா? பின்னாடி குடி, பின்னாடி.
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
ஆ விழுங்காச்சு தானே?
லிங்க் ஆச்சு.
பாருங்க.
மறுபடியும் ஆகுது. இங்கே பக்கம் இல்லை, பக்கம் இல்லை. சப்போர்ட்டாக இருப்போம்.
உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த இடத்துல வினோதமான விஷயங்கள் நடக்க இவங்க 2 பேரும் சம பயத்துல இருக்க, அதே நேரத்துல வாசு ப்ரோ பார்த்துட்டு இருக்க இடத்துலயும் வினோதமான ஆக்டிவிட்டி நடக்குது.
சொல்லுமா, என்ன பண்ண முடியுமோ பண்ணுறோம். உன் ஆத்மா அங்கே தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு தெரியுது.
ஆமாம், உங்களுக்கு எதனா வேணும்னா கேளுங்க எங்கள்கிட்ட. ஐயோ எரியுது. உங்களால் பேச முடியலன்னா எங்களுக்கு வேறு எதுனா சைகை மூலியமாக அவங்கள்ட்ட போங்க, எங்கள்கிட்ட விட்டுருங்க. ஐயோ இது ஆஃப் ஆகி இப்படிலாம் எரிஞ்சதே இல்லைங்க.
என்னன்னு சொன்னால் தானே. ஆஃப்.
ஃபஸ்ட் டைம் இப்படி நான் பார்க்குறேன்.
மெடிசன் எவ்வளோ மெடிசன், ஓ my God.
தெரியல உங்களுக்கு.
ஒழுகி இருக்குது இதில், அடி அடின்னு அடிச்சிருக்கு.
அப்படி நம்ம தெரிச்சு ஒழுகி இருக்க மாதிரி இருக்கு. இடிச்சாங்க சவுத்து டம் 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 முட்டி.
இது நகர்ந்த சவுண்டு கேட்டுச்சு, ஏதோ நகர்ற மாதிரி இருந்துச்சு. ஹலோ, கதவு சாத்துது, இந்த கதவு சாத்துச்சு. அதான் அதான். ஏன்டா எப்படி இருக்க? என்னடா என்னடா பண்ணலாம்?
தெரியலையா ப்ரோ உனக்கு கருப்பா நிற்கிறது?
இந்தா என்ன தெரியுது எடு.
ப்ரோ உங்களுக்கு தெரியலையா கருப்பா?
என்ன ப்ரோ தெரியுது இதுல? கண்ணு தெரியல ப்ரோ எனக்கு.
இந்தாங்க ப்ரோ, இதை வச்சுக்கோங்க ப்ரோ. இதில் ஐஎஸ்ஓ அதிகமாக இருக்குது.
ஓகே.
இந்த ஐஎஸ்ஓ எப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த ரோல் இருக்குல்ல மேலே கீழே எப்படி கேமராவில் பாருங்களேன், லைட்டாக தெரியும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
ஆமா ப்ரோ, நிக்கிற மாதிரி தான் ப்ரோ இருக்கு.
கொஞ்சம் இன்னும் ISO ஏற்றுங்க.
ப்ரோ அங்க பாருங்க ப்ரோ.
போக போக வாசுபுரம் பார்த்துட்டு இருக்க இடத்துலையும் பயங்கரமான விஷயங்கள் நடக்க 3 பேருமே சமாளில் இருக்காங்க.
இந்த கட்டில் கிட்ட சாமி அப்படி போச்சுடா கட்டில் கிட்ட.
ப்ரோ சேர் வருது ப்ரோ ஆட்டோமேட்டிக்கா. ப்ரோ அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க ப்ரோ, சேர் நவுந்துருது ப்ரோ.
போச்சு. ஓகே, ISO அதிகமாக வச்சு ரெக்கார்ட் பண்ணா தெரியுதா பார்த்துக்கோங்க.
ப்ரோ
இந்த டேபிள் ஆடுது, உள்ள யாரோ இருக்காங்க. ஏதோ ஸ்ட்ரக்சர் இழுத்துட்டு போகிறாங்க, யாரோ ஸ்ட்ரக்சர் இழுத்துட்டு போகிறாங்க, ஸ்ட்ரக்சர் இழுத்துட்டு போகிறாங்க. யாரோ வராங்க, யாரோ ஸ்ட்ரக்சர் இழுத்துட்டு நடக்கிறாங்க, ஸ்ட்ரக்சர் இழுத்துட்டு நடக்கிறாங்க.
சவுண்ட் வந்து
Oh my God, oh my God, இங்கிட்டு தான் வராங்க.
அங்க பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்க இது வரைக்கும் பார்க்காத உருவத்தை எல்லாம் பார்க்கறாங்க. ஆனாலும் இவங்க 2 பேரும் இருக்கிற இடத்துல இந்த சம்பவம் நடக்குது.
நிமிஷம்.
மறுபடியும் எதுனா அந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது?
அதான் இப்போ என்ன பிரச்சனைனா நமக்கு எதுவுமே இப்போ நம்ம திரும்ப எரியுது இப்போ. ஆ இவ்வளோ நேரம் எரியுது இல்லை அது
வேண்டாம், அப்போ அங்கே இருக்கு, அங்கே தான் இருக்கு, அங்கே தான் இருக்கு, இப்போ அங்கே தான் இருக்கு.
என்னங்க அது திடீர் திடீர்னு எரியுது.
நம்ம ரெண்டு பேர் இருக்கோம்.
அவன் திட்டுவான்.
எதனா ஆச்சுன்னா, நமக்கு எதனா ஆச்சுன்னா கூட அவங்களுக்கு யாரும் சொல்கிறதுக்கு இல்லையே,
ரெக்கார்ட் ஆனால் போதும் எனக்கு, அது சந்தோஷம். ரெக்கார்ட் ஆகாமல் நமக்கு எதனா ஆனால் அது தெரியாமல் போயிடும், அதான் பிரச்சனை.
தெரியாமல் போயிடும்.
ரெக்கார்ட் ஆனால் போதும் எனக்கு.
யாரோ இருக்காங்க, யாரோ இருக்காங்க, உயிரோட இருக்காங்க, இன்னும் சாகல.
சாகலையா? என்ன ப்ரோ சொல்றீங்க?
யாரோ ஸ்ட்ரக்சர் தள்ளிட்டு இருக்காங்க ப்ரோ.
வந்துருங்க, ஒன்றாவே இருப்போம். எனக்கு என்ன தோணுதுன்னா, ஐயோ திரும்ப எரியுது. எப்படி இவ்வளோ நேரம் எரியல, இப்போ எப்படி திரும்ப எரியுது?
நமக்கு வேண்டாம் வெங்கடேஷ், வேணாம் வெங்கடேஷ், டேஞ்சர்.
ஐயோ அது என்ன இப்போ நான் தட்டி தட்டி தட்டினல, அப்பயும் எரியல அது.
தெரியுது, மறுபடியும் வந்திருக்கு.
வாசு பயமா இருக்குடா வாசு இங்க இருக்கிறதுக்கு.
நேரங்கள் போய்கிட்டே இருக்க அங்க கேட்குற சத்தங்களும் ஆபத்தா இருக்க அகைன் அந்த பிளாக் கலர் உருவத்தை கவனிக்கிறாங்க.
காணோம் ப்ரோ.
ப்ரோ இன்னும் ஒரு சவுண்ட் கேட்குது ப்ரோ. ப்ரோ சவுண்ட் வருது ப்ரோ உள்ள.
மா, உங்களுக்கு எதனா வேணுமா உதவி? உள்ள வந்து உங்கள்கிட்ட பேச முடியுமா? மா, உங்களுக்கு எதனா உதவி வேணுமா? ப்ரோ தெரியுதா? கேமரா தெரியுதா?
இவ கருப்பு போகுது ப்ரோ. ப்ரோ யார் அது?
உசுரோட இருக்காங்களா இல்லையா?
ஒரு கொடூரமான உருவம் அங்க தெரிய 3 பேருமே சம பயத்துல இருக்கிறப்ப இந்த மர்மமான விஷயம் நடக்குது.
நகருதுங்க சேரு, சேரு நகருதுங்க.
எனக்கு தெரியலையே, எனக்கு தெரியல.
நல்லா பாருங்க, இருட்டா இருக்கு உங்களுக்கு.
இருட்டு, உனக்கு இருட்டு.
ஐயோ
ஆமாம் ஆமாம், நவருது நவருது நவருது.
வாசு டேய் வாசு பயமா இருக்குடா, வாடா வாசு.
யாருக்கு வந்துருச்சு அது.
ரொம்பவே ஆபத்தா இருக்க அப்போ ப்ரோ அஃபெக்ட் ஆன மாதிரியே இருக்க இவங்க 2 பேர்த்துக்கும் இன்னுமே பயத்தை உருவாக்குது.
என்ன ப்ரோ ஆச்சு?
என்னடா பண்ற? அது பிடிக்கும் ப்ரோ. சரி, கண்ணு திறந்துருக்கல, பேசுறா.
ப்ரோ என்ன ப்ரோ ஆச்சு உங்களுக்கு? ப்ரோ ஒரு கண்ணு ஒரு மாதிரி போகுது அங்க பாருங்க ப்ரோ.
இவனை ஏதாவது பண்ணிட்டீங்களா? அப்படி எதனா பண்ணிருந்தீங்கன்னா சத்தியமா உங்களை சும்மா விட மாட்டேன்.
ப்ரோ ஆமா ப்ரோ.
சிரிக்குது.
ப்ரோ அப்போ பாருங்க ப்ரோ. ப்ரோ ஏதோ ஆகுது ப்ரோ இருக்கு
ஏ விளையாடாதடா.
ப்ரோ.
ஏ ஏதோ ஆயிடுச்சு ப்ரோ எனக்கு.
ப்ரோ அவர் கண்ணை பாருங்க ப்ரோ. ப்ரோ ஒரு மாதிரி போகுது ப்ரோ அவருக்கு. ப்ரோ ஏதோ
இங்கிட்டு வந்துருங்க வந்துருங்க.
அவன் எங்கே இருக்கான்னு பார்த்து அங்கே போயிடுவோம்.
அவங்க எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே.
நான் என் கண்ணால பார்த்தேன் ப்ரோ நானு. ப்ரோ அங்க பாருங்க ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ?
சரியாயிட்டில? சரியாயிட்டியா இல்லையாடா?
நல்லா தான் இருக்கேன் ப்ரோ. என்னாச்சு தெரியுமா உங்களுக்கு இப்போ?
Okay, fine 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 fine. அந்த சைடு போக வேணாம் ப்ரோ.
லைட்டு வேற ஆஃப் பண்ணிட்டீங்க, நீங்க எங்க இருக்கீங்கன்னே தெரிய மாட்டேங்குதா.
எவ்வளோ நேரம் தேடி சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
அங்க எப்படி திரும்ப அது நவுந்துச்சுடா வாசு, அந்த சேரு சத்தியமா நவுந்துச்சு.
கொஞ்சமா ரிலாக்ஸ் ஆனதும் அங்க கேட்ட சத்தங்களும் அமைதியா கேட்க ஆரம்பிச்சதும் இவங்க 2 பேருமே அந்த பக்கம் தனியா போய் பாக்குறாங்க.
எல்லாம் வந்து இடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சொன்ன மாதிரி உயிரோட இருக்கிறவங்க யாரோ கத்துன மாதிரி தாண்டா கேட்குது.
இங்கே வேற மாதிரி ஸ்கெட்சு பண்ணணும்டா ஒரு நாள். இன்றைக்கி ஏதோ ஒரு மாதிரி சொதப்பிட்டு இருக்கு, இன்னொரு நாள் இங்கே பயங்கரமாக ஸ்கெட்சு பண்ணணும்.
யாரா இருக்கீங்களா?
பேசக்கூட முடியல.
அது சொல்ல சொல்ல அவங்களுக்குள்ள அந்த இது வருது போலடா.
ஆக்ரோஷம் ஆக்ரோஷம். இந்த பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்ட
இப்பெல்லாம் நம்ம கரெக்டாக சொல்கிறாரு. யாரு?
ஏய், என்னதான்டா ஏதோ டார்கெட் பண்ணுற மாதிரி தெரியுதுடா. நான் எதுவும் வேணுமா உங்களுக்கு? நான் வேணும்னா ஏதாவது சொல்லுங்கள்.
ஓ, என்ன ப்ரோ கத்துது, அழுகுது ப்ரோ. வாத்து வாத்து சவுண்டு மாதிரி இருந்துச்சுடா. சிரிக்குது ப்ரோ, வாத்து மாதிரி இல்லை ப்ரோ, சிரிக்கு.
கடைசியாக இங்கிருந்து கிளம்பலாமான்னு பேசுறாங்க. ஆனா அகைன் அந்த வினோதமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது.
வாங்கடா.
நாய் கத்துது. வெங்கடேஷ்,
ஏதோ சவுண்டு கேட்டுச்சு பார்த்தியா?
நான் தான் இப்போ, நான் தான் இது மாதிரிலாம் எதனா சொல்லி நான் தான்டா வெங்கடேஷ்.
இல்லை, ஏதோ பறந்த சவுண்டு கேட்டுச்சு.
சரி, அமைதியாக இருக்கிறீங்க கொஞ்சம்.
சொன்னா கேளுடா, எனக்கே இதாகுதுடா. நம்ம இன்னொரு நாள் வருவோம்டா.
பயங்கர பேட் ஸ்மெல்.
சார் சாமி ஒரு மாஸ்க் போட்டிருப்பார்ல, அது மாதிரி வாங்கிட்டு இங்கே வரலாம்.
ஆ
ஏன்னா இது என்ன ஹாஸ்பிட்டல்னு நமக்கு தெரியாது. நீ கீழே வேற ஏதோ உருவன்ற ஆளுன்ற என்ன, நம்ம பகலில் ஒரு விசிட் பண்ணிட்டு அந்த மாஸ்கோட சேஃப்டியாக வருவோம்டா. இப்படி அரையும் குறையுமா வந்து நம்ம பிரச்சனையில மாட்டிக்க போறோம்டா வாசு.
கடைசியாக இந்த விஷயத்தை மட்டும்
ஐயோ, இந்த சனியை பார்த்து தொலை வேண்டாம் வாசு, தயவு செஞ்சு. ஏ சனி பாத்தியா வாசு, லைட்டா பாடுறா, ஆஃப் பண்ணலான்னு பார்த்தா என்னடா இது?
கைஸ் இந்த மாதிரி கோப்ரோல
இது வெடிக்க போதுடா. பேட்டரி கழட்டுறா, பேட்டரி கழட்டுறா, லைட்டை போடுறா, லைட்டை போடுறா.
என்னடா இது, இந்த மாதிரி ஆனதே இல்லைடா கோப்ரோ, யாருக்குமே நடந்தது இல்லை யூடியூப்.
காடு கரெக்டாக போதுடா. வாசு, இதுகிட்ட நிற்க வேணாடா வாசு, தயவு செஞ்சு சொல்றா கேட்டுறா.
வெளில போயிடலாம். இது அதோட பொருள்.
இது மோசமானதுடா இது.
அந்த இடத்த காலி பண்ணலாமே.
பயமா இருக்குடா. இது பக்கத்துல நீ உனக்கு தெரியாத இங்க நடந்தது. நான் சொல்றதை தயவு செஞ்சு நம்புடா வாசு.
ரொம்பவே கொடூரமான உருவத்தை எல்லாம் பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா இவங்களுக்கு நடந்த சம்பவங்கள் ரொம்பவே மோசமாக தான் முடியுது. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்குற வரைக்கும் ஃப்ரம் தகவல் மிஸ்ட்ரி சைனிங் ஆஃப்.